உலகத்தில் எல்லாம் சொன்னான் தனியாக இருன்னு. இங்கே அப்போ எடப்பாடி பழனிசாமி ஆட்சி, அந்த ஆட்சியில் இருந்த ரெண்டு எரும மாடு மந்திரி என்ன பண்ணான் தெரியுமா? ஒருத்தன் இப்போ விஜய் காலை நக்கிட்டு நிற்கிறான்.
தென்காசியில் நடைபெற்ற திமுக கூட்டத்தில் பேசிய பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தவெக தலைவர் விஜயை தாக்கி பேசியுள்ளார்.
எம்ஜிஆர் செத்தா ரெட்டை இலைய ஊர் மேலே விட்டீங்க, ஜெயலலிதா செத்தா ரெட்டை இலைய ஊர் மேலே விட்டீங்க. நீங்கள்லாம் பேசுறதுக்கு என்னடா தகுதி இருக்குது? என்ன பேசுறீங்க? அது கட்சியாடா? புருஷனை பொண்டாட்டி பார்த்தாளா? பிள்ளைங்களை ஆத்தா பார்த்தாளா? நீங்கள் பேப்பரில் டிவியில் பார்த்துருப்பீங்க, ஒரு நர்ஸு தான் பெத்த குழந்தைய ரோட்டுக்கு இந்த பக்கம் இருந்து புருஷன் அந்த பக்கம் காட்டும்போது பார்த்தாளா? அந்த குழந்தை கையை தூக்கி கத்தனை கத்தை நீங்கள் பார்த்தீங்களா? அப்போ உலகமே என்ன சொல்லுச்சு? உலகமே என்ன சொல்லுச்சு? வீட்டிலிரு, விழித்திரு, தனித்திரு. ஒரு வீட்டில் அதிகமாக 5-6 பேர் மொத்தமாக இருந்தால் முனிசிபாலிட்டி வந்து 3 பேரை தூக்கிட்டு போயிடும். போச்சா இல்லையா? உலகத்தில் எல்லாம் சொன்னான் தனியாக இருன்னு. இங்கே அப்போ எடப்பாடி பழனிசாமி ஆட்சி, அந்த ஆட்சியில் இருந்த ரெண்டு எரும மாடு மந்திரி என்ன பண்ணான் தெரியுமா? ஒருத்தன் இப்போ விஜய் காலை நக்கிட்டு நிற்கிறான். அவன் வீட்டில் போர்டு வச்சான், கொரோனா வந்துருச்சு, என்னை சந்திக்க யாரும் வராதீர்கள் என்று போர்டு வைத்தவன் அதிமுக காரன். அமெரிக்கா சொன்னான், ஜப்பான் சொன்னான், சீனா சொன்னான், ஹாங்காங் சொன்னான். ஆனால் உலகத்தில் ஒரே ஒரு தலைவன் மட்டும் சொன்னான், ஒன்றிணைவோம் வா என்று சொன்ன ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் தளபதியை தவிர எவனும் இல்லை. ஒன்றிணைவோம் வா என்று சொல்லிவிட்டு வீட்டில் பதுங்கி கொண்டாரா? ஒரு டெலிஃபோன் நம்பரை கொடுத்தோமா இல்லையா? அந்த டெலிஃபோன் நம்பரில் ஃபோன் பண்ணால் திமுக காரன் வந்து உன் வீட்டில் காய்கறி, பருப்பு, அரிசிலாம் கொடுத்தானா இல்லையா? வெறும் சசிகலா காலை மட்டும்தான் நக்கனா, கல்லாவை நக்கியிருக்க மாட்டான்னு நினச்சோம். ஆனால் படுபாவி கல்லாவையும் சேர்த்து நக்கிட்டான் சசிகலா காலுன்னு நினச்சி. ஆனால் நாங்கள் அப்போவே சொன்னோம், நான் 5000 கொடுக்க சொன்னேன், நீ 1000 கொடுத்தாய். இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தால் நீ கொடுக்க மறுத்த 4000 தருவேன் என்றார். எல்லோரும் கேட்டார்கள், எப்போது தருவாய்? எங்கள் தாத்தா கலைஞர் பிறந்த ஜூன் மாதம் 3ஆம் தேதி தருவோம்னு சொன்னோம் இல்லையா? ஆனால் கொடுத்தது எப்போ சாமி கொடுத்தோம்? மே மாதம் 2000, ஜூன் மாதம் 2000. அப்போ சொன்ன வாக்கை காப்பாற்றுறவனா எங்கள் தலைவர், பொய் சொல்லி ஏமாத்துற பழனிசாமி நல்லவனான்னு உங்கள் தீர்ப்புக்கே விட்டுற. அப்படி கஷ்டப்பட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்து 5000க்கு 1000 கொடுத்தோம். ஆனால் நாங்கள் பஸ்ஸை கொடுக்குறோம், 1000 கொடுக்குறோம், படிக்கிற பொண்ணுக்கு 1000, படிக்கிற பையனுக்கு 1000, குழந்தைகளுக்கு டிஃபனு, நம்மை காக்கும் 48, தோழி விடுதி, தங்கும் விடுதி, இரவு காப்பகம், முதியோர் காப்பகம், இவ்வளத்தையும் கட்டி சோறு போடுறோமே, இதுக்கெல்லாம் எங்கிருந்து காசு வந்ததுன்னு கேட்டால், காசு கொடுப்பதற்கு பணம் தேவையில்லை, மனம் இருந்தால் போதும். எங்கள் அண்ணன் தளபதி உடம்பில் ஓடுவது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.